Mercury channel viewers அனைவருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நாங்க ஆடி
யுவன் சங்கர் ராஜா பாட்டு வேற. ஸோ அவருக்குன்னு இருக்கிற அந்த ஃபேன்ஸ் பேஜில் எல்லாத்துலேயுமே நம்ம பாட்டு ஓடுது.
எனக்கு ரொம்ப ஷை ஆயிடுச்சுங்க அப்படி பண்ணா.
இந்த இதயம் இன்னும் எத்தனை இன்பங்கள் தாங்கிடுமோ?
Okay okay
ஆசை தோண்டனே வாடிக்கொண்டே.
okay, yeah, it's me you know.
தலைவர் வடிவேல்து தம்பி அது வந்துச்சு லிட்ரலா இதயமே தம்பி. இந்த காதல் நினைவுகள் தாங்காதே, அது தூங்கும் போதிலும் தூங்காதே.
வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி இருக்காது, மோர் லைக் எப்படி சொல்றது, ஒரு ஒரு பாட்டாவே போயிடலாமே இந்த ஷோல அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணி இந்த நாலு பேரையும் வந்து கபால் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
பார்க்காதே.
ஸோ எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு டாபிக் இருக்குப்பா, நைன்டிஸ் டூ கே அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கு, நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எப்படி வந்து சொன்னாங்க?
நான் வந்து ரேண்டமாக பைக்கில் போயிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு கால் பண்ணான். மச்சான் அந்த மாதிரி நீயா நானா ஷோ போகிறேன், இதான் கா கான்செப்ட்டு, இதுக்கு வந்து ஏதாவது ஒரு நாலு வார்த்தை சொல்லி கொடுறா அப்படின்னு கேட்டான்.
ஓ ஓகே,
அந்த டைமில் வந்து நாங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நீ மட்டும் ஏன்டா போகிற, என்னையும் கூட கூட்டின்னு போடான்னு கேட்கும்போது சரி இரு நான் கால் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு வந்து அவன் டக்குன்னு இன்னொருத்தவங்களை கால் பண்ணி உடனே வந்து என் லைனில் வந்து உடனே அங்கேருந்து ஒரு ஃபோன் வந்து என்னை இன்டர்வியூ, நீங்கள் வந்து இந்த மாதிரி மியூசிக்கெல்லாம் கேட்பீங்களான்ற ஒரு அப்போவே ரோட்லேயே எனக்கு இன்டர்வியூ நடக்குது, நடு ரோட்டில் நின்று அவங்களுக்கு ஆமாம் அந்த கொஸ்டின்லாம் ஆன்சர் பண்ணிட்டு ஓகே நீங்கள் கிளம்பி வந்துருங்க ஃபினி அப்படின்னு வச்சுட்டாங்க.
ஆன் ஸ்பாட்டே வா.
எனக்கு என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க இந்த மாதிரி. ஆமாம், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க. அப்புறம் நான் ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது மூணு நாலு பேர் கால் பண்ணாங்க. அடுத்த நாள் டூ நீங்கள் நைன்டிஸ் மியூசிக் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு இன்டர்வியூ நடந்துச்சு, ஃபோன்லேயே இன்டர்வியூ நடந்தது. அப்புறம் மூணாவது நாள் கால் பண்ணி, ப்ரோ இந்த வித்யாசாகர் யுவன் சங்கர் சொன்ன, ஐயோ தப்பான இடத்துல மாட்டிக்கிட்டு போல.
இங்க பாருங்க, அவருக்கு ஆன் ஸ்பாட்லயே செலக்ட் பண்ணிட்டாங்க.
எனக்கு மூணு நாள் அது அப்போ அதெல்லாம் இந்த மூணு ரவுண்டை தாண்டி தான் வந்து உள்ளே வந்தேன் நான்.
உங்களுக்கு பாருங்க மூணு நாள்.
எனக்கு வந்து இன்ஸ்டால அஜித் வந்து காண்டாக்ட் பண்ணியிருந்தாரு. அவர் காண்டாக்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே.
நீங்க
என்னை ஆக்சுவலாக வந்து அதே neeyanaana டீம்லேருந்து அஜித் சார் அவங்க கால் பண்ணியிருந்தாங்க.
நீங்க எப்படி நீங்க பேசும்போதே அந்த ஹஸ்கி வாய்ஸ்ல தான் பேசுவீங்களா? அதாவது அப்படின்னு சொல்லி அப்படி பேச மாட்டீங்க.
அப்படிலாம் பேச மாட்டேன், நார்மலாக தான் பேசுகிறேன்.
ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து நான் பேசணும்னு நினைச்சேன், இதுல இது இந்த பாட்டெல்லாம் வந்து நான் பாடணும்னு நினைச்சேன், பட் அதெல்லாம் மிஸ் பண்ணேன் அப்படின்னா என்ன பாடல்?
இல்லை இல்லை, நான் யோசிச்சதெல்லாம் ரெண்டு மூணு பேர் பின்னாடி பின்னாடி பாடிட்டாங்க.
அப்படியா?
ஆமாம், அது ஆக்சுவலாக ஆன் ஏரில் ஒரு சாங் வரல, ஃபெனி பாடின பாட்டு தான், இளங்காத்து வீசுதே.
ஓ my God.
நான் யோசிச்சுட்டே இருந்தேன், திடீர்னு இளங்காத்து எவன்டா அது, அட பாவி இப்போதானடா யோசிச்சு வச்சேன்.
டேய், நான் இவ்வளவு யோசிச்சேன்டா.
அதுக்குள்ள
ஆ அப்படி பார்த்தா எனக்கும் ஒன்று இருக்கு. நான் வெண்மதி யோசிச்சு வச்சிருந்தேன் ஃபர்ஸ்ட் சாங்ல.
ஆ
அது ஆ வெண்மதி பாடுறான் அப்படியே மெர்சல் பண்றான் செட்டே அனுப்ப தலைவர் பாட்டுன்னு இருக்காரு. ஒரு நிமிஷம் கூட யாரு போயிடுச்சு பாட்டு. ஐயோ தெரிஞ்ச பாட்டு வேற, லிரிக்ஸ் வேற ஆமா, அடுத்து மைக் வருது கிட்ட வர வரதான் டக்குன்னு தலைவன் வந்து அந்த வேற பாட்டு பாடிட்டான்.
ஐயோ எனக்கு தெரிஞ்ச ஆன்சர் வேற இவன் சொல்லிட்டானே. ஓகே, நீங்க
இல்லை இல்லை அந்த மாதிரி பிளான்லாம் பண்ணி எதுவுமே வைக்கல. ஆன் ஸ்பாட் போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா எப்படி வரப்போகுதுன்னே தெரியாது. ஸோ அதனால வந்து ஆமாம்,
ரொம்ப பிராக்டிக்கலா இருக்காருப்பா. நீங்க ஏதாவது பிளான் பண்ணி?
ஆக்சுவலாக எனக்கு அப்போ தோணலை. இப்போ நீ இவர் சொன்ன பிறகு ச்ச, செந்தூரா பாடி இருக்கணும். அந்த செந்தூரா பாட்டு பாடவே இல்லை.
இப்ப தோணி இருக்கு.
ஆ, இப்போ தோணுச்சு.
சரி, ஓகே, நீங்க வந்து செந்தூர் அப்ப பாடுங்க.
சரி, இதுவரை கூட பாட சொன்னாங்க. அதுவும்
இல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் இப்ப செந்தூரா பாடுங்க. ஆத்தாடி.
நிதான நிதானமாக யோசித்தாலும், நிலா நிலா நிலாமல் ஓடி யோசித்தாலும், நீதான் மனம் தேடும் மாண்பாளன், போவாயென ஏந்தும் பாபாலன், என் மடியன் மனவாளன் என தோன்றுதே. செந்தூரா சீண்டி செல்வோம் செந்தூரா, சிங்கர்ந்து பூந்தேரா, ஆஹா மாறன் நம்ப ஐந்தும் வைத்து ஒன்றாய் காற்றில் இதாயா. இதை பாடி இல்லைங்க, எல்லா இடத்துலயும் என்னை பாட சொல்லுவாங்க. அத ஃபேமிலி எல்லா இடத்துலயும் அதை பாடுறியே நிச்சயம் நீ அங்க மிஸ் பண்ணிட்டே அப்படி இருந்தது.
பட் இந்த சாங் வந்து ரொம்ப அழகா பண்ணீங்க. ஓகே, இந்த நைன்டிஸ் பாடல்களே வந்து இன்னும் நிறைய பாட்டுலாம் இருக்கு. இந்த மாதிரி அண்டர் ரேட்டட் சாங்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சாங்ஸ் எல்லாம் என்ன சாங் சொல்லுவீங்க
ஆமாம், இந்த ஸ்மை மேக்னட் விழியாய் மனதை திருடி விட்டாய், ஒரு சென்டிமீட்டர் பூத்த புன்னகையில் ஜீவன் பதினேழில் பூவானேன். அதில் வந்து அஜித் வந்து டேரக்டரு, அவர் வந்து சொல்லி கொடுப்பாரு. சில சீன்ஸில் வந்து அஜித்தே பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி காட்டுவாங்க அந்த சீனில். அதில் முக்கியமான விஷயம் நீங்கள் பார்க்கணும், நியூ டெக்னாலஜி.
ஓ
அந்த ட்ரெஸ் வந்து கலர் கலராக மாறிட்டே இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
அது புதுசாக இருக்கும் அந்த படத்தில், அது புதுசாக இருக்கும், அந்த பாட்டு நல்லா இருக்கும்.
இந்த இந்த பாட்டு இருக்கே, ஹே ஹே என்னாச்சு உனக்கு புதுசா இந்த பார்வை எதற்கு, நேற்று நீ எப்படி இல்லை இன்றெப்படி நல்லவனானாய். அது அப்புறம் வந்துட்டு
நீங்க டூ கே தானே? டூ கேல அண்டர் ரேட்டட் சாங் சொல்லுங்க.
கோ டூல வருமே, மழையா இல்ல வெயிலா என் பார்வை வானம் வில்லா யாரும் விழுந்து விடும் அலையா.
கோ டூ.
நைன்டிஸ்லேயே ஆக்சுவலாக ஒரு சாங் இருக்கு, ராசாத்தி என் உசுறு. அது வந்து ரொம்ப லேட்டாக தான் ரெக்கக்னைஸ் பண்ணாங்க. ராசாத்தி என் உசுறு என்னது
அப்படியா?
ரொம்ப லேட்டாக தான் ரெக்கக்னைஸ். பூச்சூடி வாக்கப்பட்டு போற புள்ள நீ போனா என் உடம்பு மண்ணுக்குள்ள ராவோடு சரி வரும் ஆடி புள்ள.
ஓகே, ஆ
இது வந்து அக்கப்பல்லாவோட ஒரு ஸ்டார்டிங் வேணா சொல்லலாம்ல லிட்டரலா.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் டூ கேஸ்ல வந்து கார்குழல் கடவையை சொல்லலாம். அது வந்து வட சென்னையில வர ஒரு சாங்.
கம் ஆன். ஆ ஆமா, எக்ஸாக்ட்லி.
எல்லாருக்கும் என்னடி மாயாவி தெரியும், கார்குழல் வந்து தெரியும்.
கார்குழல் வந்து அதுக்கப்புறம் தான்.
கார்குழல் கடவாயே என எங்கே இருக்கிறாய், காழக வழியிலே கனவுகள் இறைக்கிறாய், கண்ணாடி கோப்பை ஆழில் நான் கைமீறி சேர்ந்த தேயிலை, கண்ணங்கள் மூடி ஓரமாய் நீ நின்றாலே அன்றே தேய்பிறை, கிளியே நீ பிரிந்தால் சாகிறேன் விறகாய், உன் விழியே கேட்கிறேன் ஒளியே உன் உரசல் ஏற்கிறேன், உனக்காய் என் குறைகள் தோற்கிறேன், கார்குழல் கடவாயே என எங்கே இழுக்கிறாய், காழக வழியிலே கனவுகள் இறைக்கிறாய். Thank you.
Okay, நீங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம், ஷோ போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எப்படி இந்த ரெஸ்பான்ஸ்?
நான் வந்து எங்கள் யாருக்கிட்டையுமே சொல்ல எங்கள் ஏரியாவில். அதுக்கப்புறம் வந்து ஷோ டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படின்றத பற்றி மட்டும் எங்கள் நாங்கள் ஒரு குரூப் கிரியேட் பண்ணிட்டோம் அன்றைக்கி நைட்டு. அதில் மட்டும் டெய்லி பேசின்னு இருந்தோம், ஆகுமா ஆகாதா, ஆகுமா ஆகாதா. ஒரு டைம் மேலே எங்களுக்கே தெரிஞ்சிச்சு, இன்னுமா அதை நம்பிட்டு இருக்கிறீங்க, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினச்சிட்டு இருக்கிறல. லிட்டரலாக அதே கான்செப்ட் தான் எங்களுக்கு. நானும் டெய்லி அதை பற்றி பேசுவோம். அவங்க இது பேசினாங்க, இது பேசுனாங்க, இந்த கண்டென்ட் போடுவாங்க, அந்த கண்டென்ட் போடுவாங்க, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினச்சிட்டு இருக்கிறல, அதே மாதிரி தான் போயின்னு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஷோ டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஜாலியாக ஷேர் பண்ணும்.
சோஷியல் மீடியாவில் வந்து செம்ம வைரல் ஆயிடுச்சு.
ஓகே, ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், சோஷியல் மீடியாவில் வந்து பேசிட்டே இருந்தாங்க. ஏய் உன் வீடியோ வந்திருக்கு, வீடியோ வந்து, ஏய் என் வீடியோ ஏன்டா வரப்போகுது, இல்லை இல்லை பாரு பாரு.
என்னடா சொல்ற, வீடியோ வந்து
ஆமாம். அப்புறம் மீம் பேஜ் வந்து பெர்ஃபார்மன்ஸை கட் பண்ணி போட்டாங்க. விஜய் ஆண்டனி சார் கூட லிங்க் பண்ணி அவர் வாய்ஸ் வச்சு கட் பண்ணி கட் பண்ணி போட்டாங்க. அதில் வந்து நிறைய பேர் யார் அந்த பிங்க் ஏ எவன்டா இவன், ஏ இதான் இவன்டா, ஏ அவன்டா இவன்டான்னு சொல்லி ஃபுல்லாக கமெண்ட். அப்புறமா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்த மீம் பேஜில் போய் டேக் பண்ணி இவன் தான் இவன் தான்னு அப்புறம் மெசேஜ் நைட் ஃபுல்லாக வர ஆரம்பிச்சது. எல்லாருக்கும் thank you thank you thank you சொல்லிட்டு இருந்தேன்.
கிட்டத்தட்ட எவ்வளவு மெசேஜஸ் வந்திருக்கும்
எனக்கு இப்போ ஃபாலோயிங் மட்டும் எனக்கு தௌசண்ட் ஃபைவ் மேலே வந்துச்சு ஃபாலோயிங் வந்துச்சு. மெசேஜஸ் நான் இன்னும் இன்னும் thanks சொல்லிகிட்டே இருக்கேன் நான் எல்லாருக்கும். கை வலிக்குது. அது கொஞ்சம் யதார்த்தமாக பண்ணால் பிடிக்குது. அதுவும் விஜய் டிவியில் பண்ணால் எல்லாருக்குமே பிடிக்குது.
உங்களுக்கு? எப்படி இந்த ரெஸ்பான்ஸ்?
எனக்கு ரெஸ்பான்ஸ் வேற லெவலில் தான் இருந்தது, பயங்கரமாக இருந்தது எனக்கு ரெஸ்பான்ஸ். நான் எதிர்பார்க்கவே இல்லை. யுவன் சங்கர் ராஜா பாட்டு வேறு, ஸோ அவருக்குன்னு இருக்கிற அந்த ஃபேன்ஸ் பேஜில் எல்லாத்துலேயுமே நம்ம பாட்டு ஓடுது. யார் யாரும் என் கூட படித்த பழைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கால் பண்ணி மச்சான் நான் அவனை பார்த்தேன் செம்மையாக இருந்தது அப்படின்ற மாதிரி விஷ் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு ரெண்டு நாளைக்கு வீட்டில் ஒரே ஜாலி. எங்கள் அம்மாலாம் மூலிக்கு மூலிக்கு டான்ஸ் தான். நம்ம வீட்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும், ஒரே டான்ஸ். எங்கள் அம்மா யாருன்னா ஃபோன் பண்ணி தம்பி நல்லா இருந்தா ஐயோ என் பிள்ளைய சொல்லிட்டாங்க, ஒரே ஜாலி தான், ஒரே ஜாலி. அப்படி வெளியே போயிட்டு வந்தா அப்பா உன்னை பற்றி தான்ப்பா சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அம்மா. அந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க எங்கள் வீட்டில். எங்கள் அம்மா எங்கள் அப்பாலேருந்து எங்கள் அக்கா அதுக்கு மேலே கொஞ்சம் தள்ளி இருக்கிறா, ஃபோன் பண்ணி ஐயோ நான் நேரில் இல்லையே அப்படின்ற மாதிரி ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks இந்த மொமெண்ட்டில்.
வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே இந்த ஓடிஐ மேட்ச்லாம் எல்லாரும் சேர்ந்து பார்ப்பாங்க இல்லையா? எங்க வீட்டு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல நிறைய கிட்ஸ் இருப்பாங்க. எங்க அம்மா எல்லா கிட்ஸையும் சேர்த்து உட்கார வச்சு, ஏ see see Didi is coming on the டிவின்னு அவங்களா. நான் எனக்கு ரொம்ப ஷை ஆயிடுச்சுங்க அப்படி பண்ணா. Okay okay
Okay, yeah, it's me, you know.
And அதே மாதிரி வீட்டில் ஸ்வீட் எல்லாம் கொடுத்தாங்க வீட்டில்.
அப்படியா?
சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு ஒன் வீக் செம்ம வைரலாக போச்சு. நான், ஃபென்னி, இவர், அவங்க அவங்க எல்லாம் மீம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. எங்களை மதித்து மீம்ஸ் போடுறது பெரிய விஷயம். இப்போ இப்போ இதயமே பண்ணார்ல லவ் ஃபெயிலியர், மச்சான் இவன் தான் எங்கேயோ செம்மையாக வாங்கியிருக்கான், இங்கே வந்து வேற மாதிரி சொல்கிறான் அப்படின்னு போட்டாங்க. இப்போ எனக்கு வந்து பாட்டு பாடி முடிச்ச உடனே யார் சாமி இவன், இப்போ ரத்தத்தில் ஊறின மியூசிக் சாமி அது போட்டிருந்தாங்க.
என்னோட மீம் வந்து வேற லெவல் ஒன்று. ஒரு பேஜில் பயங்கரமாக பார்த்துட்டு இருக்கிறேன். எல்லாருமே ட்ரோல் பண்ணுறாங்க, எல்லாரையும் பார்த்து சிரிச்சுனே வரேன். நம்மளுக்குன்னு வந்தது பாருங்க வெயிட்டா தலைவர் வடிவேலுது தம்பி அது வந்துச்சு லிட்ரலா இதயமே தம்பி.
சரி, இப்போ அந்த பாட்டு பாடுங்க, நான் சொல்றேன்.
இப்போ பாடணும்.
அது ம் பாடணும் அதே சாங்.
ஒரு தேவதை பார்க்கும் நேரம் இது, மிக அருகினில் இருந்தும் தூரம் இது. இதயமே ஓ இவளிடம் ஓ உருகுதே ஓ இந்த காதல் நினைவுகள் தாங்காதே, அது தூங்கும் போதிலும் தூங்காதே, பார்க்காதே ஓ என்றாலும் ஓ கேட்காதே ஓ. Thank you, thank you.
நீங்க ஏதாவது நான் இந்த பாட்டு பாடி இருக்கலாம்னு மிஸ் பண்ண பாட்டு ஏதாவது
மிஸ் பண்ண பாட்டா? நைன்டிஸ்ன்னு சொன்ன உடனே எனக்கு, நான் ராஜா சார் ஃபேன் தான், நிறைய அவர் சாங் தான் நிறையா பாடுவேன். மன்றம் வந்த தென்றல் அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன் நான்.
பாடுங்க.
தாமரை மேலே நீர் துளி போல் தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன, சொந்தங்களே இல்லாமல் பந்த பாசம் கொள்ளாமல் பூவே உன் வாழ்க்கைதான் என்ன சொல்.
சொல்.
மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ அன்பே என் அன்பே.
நைஸ். ஸோ எல்லாரும் வந்து இப்போ பாட்டு பாடுறதுனால வந்து ஒரு சும்மா ஒரு டிபேட் மாதிரி என்னன்னா, as usual nineties and two K நீங்க ஒரு பாட்டு பாடணும், எனி ஜானர், அதுக்கு வெயிட்டா நீங்க ஒரு பாட்டு பாடணும்.
சூப்பர். ம் ம் அந்த இளவயதில் ஆற்றங்கரை மணலில் காலடி தடம் பதித்தோம் யார் அடித்தார்? நந்தவனக்கரையில் நட்டு வைத்த செடியில் மொட்டு விட்ட முதற் பூவை யார் பறித்தார்? காதலர் தீண்டாத பூக்களில் தேனில்லை, இடைவெளி தாண்டாதே என் வசம் நான் இல்லை, தொட தொட மலர்ந்ததென்ன. அவ்வளோதான்.
மீட்டாத வீணை தருகின்ற ராகம் கேட்காத பூங்காந்தலே, ஊட்டாத தாயின் கணக்கின்ற பால் போல் என் காதல் கிடக்கின்றதே. காலங்களாற்றும் தலை கோதி தேற்றும் காலங்கள் கை கூடுதே. தொடுவானம் இன்று நெடுவானமாகி தொடும் நேரம் தொலைவாகுதே.
பூவாசம் புறப்படும் பெண்ணே நான் பூவரைந்தாள், தீ வந்து விரல் தொடும் கண்ணே நான் தீ வரைந்தாள். உயிரல்லதெல்லாம் உயிர் கொள்ளும் என்றால் உயிருள்ள நானோ என்ன ஆகுவேன், உயிர் வாங்கிடும் ஓவியம் நீயடி.
இதயம் இந்த இதயம் இன்னும் எத்தனை துன்பங்கள் தாங்கிடுமோ? இதயம் இந்த இதயம் இன்னும் எத்தனை இன்பங்கள் தாங்கிடுமோ? ஆசை தூண்டினில் வாடிக்கொண்டு அது தத்தளித்து துடிக்கின்றதே.
அந்த டைம்ல நைன்டிஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு பயங்கர ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும் இந்த சாங். ஜாலியாக இப்போவும் ஃப்ரெஷ் தானே அது.
ஓ ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு.
சூப்பர். ம் கட்டழகு கோர் பட்டியலிட்டு காட்டுது இன்டர்நெட்டு, மனச விட்டு மௌச தட்டு மாட்டிடும் பதினெட்டு, இயற்கை எதற்கு பறந்தோடலாம், இருக்கும் நெட்கஃபை விரைந்தோடலாம், கம்ப்யூட்டரில் காதல் செய்யும் காலம் இனி, காதல் விதை காற்றோடு தூவி காதல் மயம் ஆகட்டும் பூமி. ஹோ மாரியா மாரியா.
என்னோட ஒன்னு சேர்ந்து ரெண்டாக ஆயாச்சு, ஃப்ரெண்டே போக ஃப்ரெண்டாச்சு. ஆனோட பொண்ணு சேர்ந்து தப்பில்லாயாச்சு, டைட்டானிக் கப்பலாச்சு. ஜனனி கண்மணி என்னோட நீ அடி, போரடிக்காம நீ ஆடுடி.
ஓகே, ஏதாவது ஒரு ஃபோக் சாங்.
ஃபோக்லேயே வந்து எங்களது வெயிட்டான ஒரு மெலடி ஃபோக் இருக்கு. ஸோ செம்மையாக இருக்கும். ம் ஐயோ ஆ ஜுடிஸ்
அது என்ன டியூட்டிஸ் வெயிட்டிஸ்?
நைன்டிஸ் கிட்டுங்க.
ஓ, அதனால டியூட்டிஸ்.
ஆமா. கம்மஞ்சங்கு விழுந்த மாதிரியே கண்ணுக்குள்ள நுழைஞ்சு உறுத்துறியே, குடிய விட்டு குதிச்ச மல்லிகையே ஒரு மொழி சிரிச்சு பேசடியே, வாயு மேல வாயு வச்சு வார்த்தைகளை உறிஞ்சு புட்ட, விரல வச்சு அழுத்திய கழுத்துல கொளுத்திய வெப்பம் இன்னும் போகல, அடிவம் போல சவப்பு இல்ல கணுக்கால் கூட கருப்பு இல்ல, நீ தீண்டும் இடம் தித்திக்குமே இனி பாக்கி உடம்பும் செய்ய வேண்டும் பாக்கியமே. கோரஸ் ஜுடிஸ். ஓ ஓ அடுத்த ட்ரெயினுக்கு அப்படியே கட் பண்ணிடணும்.
Okay, yes,
Thank you thank you thank you thank you thank you.
super. கடைசி சாங் பங்கமா ஒரு சாங்.
இதுக்கு ஆல்டர்னேட்டாக இருக்கணும் இல்லை, அப்படிதானே இருக்கணும்?
ஆமா, இது இதுக்கு ஏத்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாங்.
இருக்கா?
கூட மேல கூட வச்சு கூட ஊரு போறவளே, உன் கூட கொஞ்சம் நானும் அரை குட்டி கெட்டு போனா என்ன,
Yes, five points.
ஒத்தையில நீயும் போற அது நியாயமா, உன்னுடனே நானும் வாரேன் ஒரு ஓரமா, நீ வாரேன்னு சொன்னாலே வாவேனே ஆனாலும்
தேவா சார் சாங் ஒன்று இருக்கு, ஈஸ்வரா வானும் மண் இப்போ நீ பாடின ஈஸ்வரா வானும் மண்ணும் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணது உன்ன.
ஆமா,
அவர் ஈஸ்வரா வானும் மண்ணும் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணது அண்ணா லைல இல்ல பரமேஸ்வரா மயில இல்ல கபாலேஸ்வரா லைல.
ஐஸ்வரா ஐஸ்வராடா ஓ அப்படி சரி ப்ரோ, எனக்கு சரியான ஒன்று வருது ப்ரோ. ஐயோ ஐயோ, அதுவும் அப்படிதான் ப்ரோ இருக்கும்.
அப்புறம் அட அண்ணாத்தா செலவானங்க வடுமாங்க ஓரதுங்க வடுமாங்க ஓரட்டுங்க தயிர் சாதம் உங்க அம்மா எங்க அம்மா நம்ம செத்த வைப்பாளா எங்க அம்மா உங்க அம்மா நம்ம பெத்தா விட்டாளா.
சொல்ல வேணாம்.
தெருடி வீதியில் தேவதை வந்தா திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ. இக்கட வரவில் தம்மு அடிச்சா தெரிஞ்சவ வரான்னு தெரிஞ்சுக்கோ.
பரத்வாஜ்னு ஒருத்தர் இருந்தார். யுகம் யுகமாய் நான் எரிந்து விட்டேன், பனித்துளியே வந்து அணைத்து விடு, உயிரே உறவே உணர்ந்தே நெஞ்சில் வரும் காதல் வலி பூவில் ஒரு சூறாவளியோ.
கண்ணு ரெண்டு உருட்டி கட்டி புட்ட ஒரு தீகாதல் வர ஒண்ணு விழுந்துச்சு, தானா மனசுதான் வந்துச்சு. அங்க அப்படியே oh damn, can anybody think like this அந்த மாதிரி இருந்தது எனக்கு.